அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோடை வெப்பத்தின் தாக்கம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெப்பம் கடுமையாகும் போது வெப்பம் தணியும் வரை மதிய வேளையில் தொழுகின்ற லுகர் என்ற தொழுகையை தாமதப்படுத்துங்கள். ஏனெனில் கடுமையான வெப்பம் நரகத்தின் வெப்பக்காற்றின் வெளிப்பாடாகும். இந்த செய்தி அப்துல்லாஹி பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஐந்து மூன்று மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கோடையின் வெப்பத்தின் போதும் நாம் மறுமை நாளில் சந்திக்கக்கூடிய அந்த வெப்பத்தை நினைத்து பார்க்கின்ற அளவுக்கு உண்டான அனுபவம் கிடைக்கிறது. வெப்பத்தின் மூலமாக எவ்வளவுதான் பாதிப்புகள் இருந்தாலும் சில பயன்களும் நமக்கு கிடைக்கின்றன. நம்முடைய எலும்புகள் பலம் பெறுகின்றன. மூட்டு வலி உள்ளவர்களுக்கு வெயிலுடைய வெப்பம் மிகச்சிறந்த அருமருந்து என்று குறிப்பிடுவார்கள். தொற்று நோய் பரவல் கடும் வெயிலின் மூலமாகவே கட்டுப்படுத்தப்படுகின்றது. பல காய்கள் வெயில் காலத்திலேயே பழமாக பழுக்கின்றது. மனித உடலின் இரத்த ஓட்டம் வெயில் காலத்திலேயே அதிகளவு உடலை சுற்றி வருகிறது. வெயிலின் சக்தியை கிரகித்தே மரங்கள் வளர்கின்றன. மழை காலங்களில் குறைவான வளர்ச்சியையே மரங்கள் பெறுகின்றன. நீர் எந்த அளவிற்கு விவசாயத்திற்கு முக்கியமோ அதே அளவு வெயிலின் உஷ்ண சக்தியும் மிகவும் அவசியமானதாகும். வியர்வை எனும் அற்புதமான உடல் கழிவுகளை வெளியேற்றுகின்ற நிகழ்வு வெயிலுடைய கடுமையான தாக்கத்தில் நிகழ்ந்து நமக்கு ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துகிறது. இந்த வியர்வையின் மூலமாக சிறுநீரகங்களில் வேலை பளுவும் குறைந்து சிறுநீரகங்கள் பலம் பெறுவதும் வெயில் காலத்தில்தான் நடைபெறுகிறது என்கின்ற செய்தியையும் உலக சுகாதார மையம் தெரிவிக்கின்றது. வெயிலை அனுபவியுங்கள், அத்துடன் ஆரோக்கியத்தையும் அதிகரித்து கொள்ளுங்கள். பின்பு அதனை படைத்த இரட்சகனாகிய அல்லாவிற்கு நன்றி செலுத்துங்கள். வெயில் காலங்களில் நாம் சரியாக முறையாக அதிக நேரம் எடுத்துக்கொண்டு குளிப்பது, வெயில் காலத்திற்கு ஏற்ற உணவு பழக்கங்களை உருவாக்கி கொள்வது, வெயிலுக்கு தகுந்தவாறு ஆடைகளை அமைத்து கொள்வது, மரத்தின் நிழல்களை பயன்படுத்தி கொள்வது, அதிகமாக தண்ணீர் குடிப்பது, இப்படி எண்ணற்ற விஷயங்களை மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். கோடை காலத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக கண் விழிப்பது, உடலுக்கு குளிர்ச்சியை தருகின்றது என்றும், காலை மாலை இரண்டு வேளைகளும் நாம் குளிப்பது சிறந்தது என்றும், உடலுடைய வியர்வை அதிகம் கசிவதால் உண்டாகக்கூடிய அசுத்தத்தையும் உடல் வெப்பத்தையும் குறைக்கவும் குளியல் மிகச்சிறந்த பலன் தருகின்றன. மருத்துவ அறிவியலை முன்னிறுத்தியே நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு பருவ காலத்திற்கும் தகுந்த உணவு முறைகளை கடைபிடித்து வந்தனர். வெயில் காலத்தில் காரம், புளிப்பு அதிகமுள்ள உணவு வகைகளையும் செரிமானமாகாத உணவுகளையும் ஒதுக்கி வைப்பது அவசியமாகும். உடலுக்கு வெப்பம் தருகின்ற அசைவ உணவு, எண்ணெய் பதார்த்தங்கள், புளிப்பு அதிகமுள்ள உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும் என்றும், நீர்க்காய்களான பீர்க்கங்காய், சுரைக்காய், பூசணிக்காய், புடலங்காய், வாழைத்தண்டு, முள்ளங்கி போன்ற அதிகமான நீர்ச்சத்து உள்ள இந்த வஸ்துக்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும், வெயில் காலத்தில் இவ்விதமான ஒரு சூழலை எதிர்கொள்கின்ற ஒரு நேரத்திலே இறுக்கமான உடைகளால் பலவிதமான தோல் நோய்கள் உண்டாகிறது. எனவே இறுக்கமான ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கோடை வெயிலின் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்பாடுகளை நமக்கு வழங்கி கோடை வெயிலினுடைய தீமையிலே இருந்து நம் அனைவரையும் தற்காத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.